வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா வெல்வெட் பிராஸை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெல்வெட் பிராஸை நம்ம கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க் கிரீன் கலரும் உங்களுக்கு லைட் எல்லோ கலரும் கலந்த மாதிரி saree.
பார்க்க
சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து தான் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். லீஃப்ல வந்து உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு வெல்வெட் தான். சாரியில் உங்களுக்கு நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாஷிங் மிஷினில் மட்டும் போட வேண்டாம். சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு டிசைன் இருக்காது. ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இருக்கும், ஒரு சில சாரியில் பல்லு டிசைன் இருக்கும். 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த சாரீஸ் எடுத்திருக்கீங்க. சாரி ரொம்பவே அழகான ஒரு கலர். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தா உங்களுக்கு பொட்டிக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து ஃபுல் சாரியில் உங்களுக்கு 1200 வரும். நம்ம ஜாயிண்ட் சாரினால தான் உங்களுக்கு 450. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
டார்க் நெக்ஸ்ட்
வைலட் கலர், வைலட் கலரும் பிங்க்கும் கலந்த மாதிரி saree. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டோலா சில்க்ஸில் உங்களுக்கு பார்டர் வந்துருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். இதில் டோலா சில்க்ஸ் எப்படி பார்டர் வருமோ அது மாதிரி உங்களுக்கு வெல்வெட் சாரியில் பார்டர் கொடுத்துருக்காங்க. Saree பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கலர்ஸ் வந்து டார்க்கு வைலட் கலர். Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும். சாரியில் கலர்ஸ் உங்களுக்கு ரன்னிங்கில் தான் ப்ளவுஸ் வந்திருக்கு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள்
கலர் நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலரும் லைட் பர்பிள் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில் பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு இருக்கிற saree வந்து உங்களுக்கு வெல்வெட் பிராஸை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரிக்கு உண்டான பிளவுஸ் ரொம்பவே காப்பி கலர், காப்பி கலர் உங்களுக்கு சில்வர் கலரும் கலந்த மாதிரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. Saree colours பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலர். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பி கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெல்வெட் ப்ரெஸ்ஸை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா பிளாக்கு. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து கிரீன் கலர் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பிளாக்கு, பிளாக்கும் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி saree. இதில் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கு. அந்த சாரிக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கு. ப்ரைஸ் உங்களுக்கு 450 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலா சில்க்ஸ் மாதிரி தான் இருக்கும்.
கிரீன் கலரும் கலர்.
எல்லோ கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரில கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர். இதில் பல்லு டிசைன் ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரி பார்த்தா உங்களுக்கு 2 மீட்டர் கரெக்டாக இருக்கும். 2 + 4 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் ஸ்டிச்சிங் போகும். சாரியில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இது சாரியோட ப்ளவுஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணாட்டா நீங்கள் வேறு சாரிக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரைஸ் பார்த்து உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள். கலர் எல்லோ கலரும் க்ரீன் கலரும் கலந்த மாதிரி saree.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ
பார்த்துட்டு இருக்கிற saree உங்களுக்கு joint saree பார்த்துட்டு இருக்கிறோம். வெல்வெட் பிளாஸால நம்ம joint saree பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது. சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க்கும் கலந்த மாதிரி saree.
மயில் கழுத்து மயில் கழுத்து colour
சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். Saree ஃபுல்லாக உங்களுக்கு சின்ன பார்டர் தான், பெரிய பார்டர் கிடையாது. ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் தான் இருக்குது. சாரியோட கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் பீகாக் ப்ளூ கலர். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள்.
blue colour, blue colour
next பார்த்தீங்கன்னா நேவி blue colour உங்களுக்கு பீச் கலர்லும் கலந்த மாதிரி saree. இது சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இதுதான் சாரியோட ப்ளவுஸு. ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வெல்வெட் saree, ஃபுல்லாகவே உங்களுக்கு வெல்வெட் தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பிளாக்கு. இது சாரியில் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வருது. பார்டர் பார்த்தா உங்களுக்கு கோல்டன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள். Dark yellow colour. Next yellow colour உங்களுக்கு ரெட் கலரும் கலந்த மாதிரி saree. பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே joint saree தான். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். இது ஃபுல் சாரியாக இருந்தால் உங்களுக்கு 1200 வரும். ஜாயிண்ட் சாரினால தான் உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள்.
next பார்த்தீங்கன்னா
ராணி பிங்க்கு, டார்க் ராணி பிங்க்கு saree ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியில் ப்ளவுஸ் பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் தான் இருக்குது. பல்லு டிசைன் கன்ஃபார்மாக இருக்குது. இதில் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ப்ரைஸ் பார்த்து உங்களுக்கு 450 தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
இது ஒரு சில்வரில் கலந்த ஒரு பிளாக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது. இது சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. பார்டர் வந்து சில்வரில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவாப்பழ கலர். நவாப்பழ கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி saree.
சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது. இதுதான் சாரியோட கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு டார்க் நவாப்பழ கலர். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
Next
பார்த்தீங்கன்னா dark navy blue colour. Saree colours பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இல்லை, ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான ரன்னிங் ப்ளவுஸு. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
next பார்த்தீங்கன்னா
டார்க் குங்கும கலர், டார்க் குங்கும கலர் தான். சாரியில் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரி கலர்ஸ் வந்து உங்களுக்கு டார்க் குங்கும கலர். சாரியில் பல்லு டிசைன் இல்லை. சாரி கலர்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து வெல்வெட் பிராஸாக தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
நெக்ஸ்ட்
பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர், ஆஷ் கலரும் நேவி ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரியில் பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரியில் பல்லு டிசைன் இருக்குது. நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர். சாரியோட பல்லு டிசைன். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுதான் சாரியோட பல்லு டிசைன். ஒன் டைம் மட்டும் நீங்கள் அயன் பண்ணிக்கணும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
next பார்த்தீங்கன்னா
டார்க் மெரூன் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது டார்க் மெரூன் கலர், ரன்னிங்கில் ப்ளவுஸ் இருக்குது. சாரி நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்
பார்த்தீங்கன்னா light sky blue. Sky blue உங்களுக்கு பீச் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரிக்கு ப்ளவுஸ் இருக்குது. பல்லு டிசைன் இல்லை. 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டர் தான் ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. கலர்ஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு வெல்வெட் சாரி தான். வெல்வெட் பிராசோ, பேரே வெல்வெட் பிராசோ தான். கலர்ஸ் ரொம்பவே சூப்பராக டார்க்காக இருக்குது. ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். ஒன் டைம் மட்டும் நீங்கள் அயன் பண்ணிக்கணும். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்கள். Light biscuit colour, கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி.
next பார்த்தீங்கன்னா
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலர். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது.
6 மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். சென்டர் தான் ஸ்டிச்சிங் போகும். சாரியோட ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாச க்ரீனு, பாச க்ரீனும் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி saree. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது. ப்ரைஸ் உங்களுக்கு 450 தான். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு வெல்வெட் பிராஸாக தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெல்வெட் பிராஸாக தான் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னும் கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.